அதிமுகவுக்கு வந்து எப்படின்னா, திமுக அரசு சரியில்லை, அதிமுக ஓட்டு போடலான்னு ஒருவேளை நினைக்கக்கூடிய ஆட்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் பர்டிகுலர்லி இவங்க வந்து விஜய் இருப்பதால் எடப்பாடி விஜய் இப்போ ஓட்டு பார்க்க போடலாம் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு போடலாம். அந்த ஓட்டு அதிமுக வர வேண்டிய ஓட்டு. அண்ணாமலை அண்ணாமலை ஆதரவு ஆதரவாளர்லாம் நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அதிமுகவை ஏற்றுக்கொள்ள முடியாது, எடப்பாடி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் எலீட்டாக இருக்கிறவங்கெல்லாம் இவங்கெல்லாம் மேபி விஜய்க்கு ஒரு ஓட்டு போடலாம். அதில் வந்து நாம் தமிழரை விட சீமானை விட இப்போ கரிஸ்மாவில் விஜய் பெரிய ஒரு டாலர் கரிஸ்மா, ஒரு பெரிய பாப்புலர் ஸ்டார்ன்றதால அங்கே கொஞ்சம் ஓட்டு வரும். ஸோ இந்த மூணு இட இடங்களுமே விஜயால ஓட்டு இம்பாக்ட் பண்ண முடியும். எடப்பா ராமதாஸுக்கு அடுத்து ஒரு பெரிய வன்னியர்கள் மத்தியில் ஒரு நல்ல நம்பிக்கையான தலைவர் எடப்பாடி தான் போகிறாங்க, அன்புமணி கிடையாது. அதிமுக தனிச்சே இந்த வன்னியர் ஓட்டு எடுக்கலாம். யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்ற நபர் வந்து விஜய் வந்து அது மாநாடு போறதுக்கு முன்னாடி நான் விஜயோடன் கூட்டணின்னு இவராக சொல்றாரு. விஜய் தரப்புல இதுவரை நான் சீமானை சந்திச்சதாட்டு விஜய் எங்கேயுமே சொல்லலை. சீமான் கான்ஃபிடன்ஸ் கம்மியாச்சுன்னா என்டிஏக்குள்ள போகும் வாய்ப்பு இருக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் ட்விட்டரில் பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் வரும்போதெல்லாம் அதில் உங்களுடைய கருத்து என்ன, அனாலிசிஸாக ஒரு கட்சி எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கீங்க.
ம் ம்
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய பார்வையில் யாருக்கு சாதகமாக இருக்குது இன்னைக்கு தேதி?
இன்னைக்கு தேதி எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இரு இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நான்கு சிஎம் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. ஸ்டாலின், எடப்பாடியார், விஜய், சீமான். ஸோ இந்த நாலு பேர் இருக்கிறதாலேயே திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா அவங்க வந்து இந்த இருபத்தொன்னில் வச்ச அணி வந்து அப்படி இன்டாக்டாக இருக்குது. ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒரு அணி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே எடுத்துருக்குன்னா அது ஒரு பெரிய விஷயம். அது அந்த அணிக்கு ஒரு பொலிட்டிக்கல் அரித்மெட்டிக் மட்டும் இல்லை, சோஷியல் அரித்மெட்டிக்கும் இருக்குது. பல்வேறு செக்ஷன்ஸில் இருக்க மக்களும் இது இந்த அணியை நம்புகிறாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்க ஓட்டு ஓட்டர்ஸ் வந்து கொஞ்சம் செதறி இருக்கிறதால இந்த இந்த நாலு கேண்டிடேட்ஸ் இருக்கிறதால இப்போ இப்போ திமுகவுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. இதே இந்த ஒரு வருஷத்தில் இந்த நாலு வந்து மூணு ஆச்சுன்னா கொஞ்சம் டைட்டாக போகும். ரெண்டு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கம்ப்ளீட்டாக ஏடிஎம்கே ஃபேவரபுளாக இருக்கும். இதுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கலைஞர் ஜெயலலிதாவை தவிர இன்னொரு சிஎம் கேண்டிடேட் கிடையாது. அதில் வந்து அதனால் பிரதான எதிர்கட்சியார் அதிமுகவுக்கு வந்து ஓவர்வெல்மிங் அட்வான்டேஜ் வந்து அவங்க ஐம்பது பர்சன்ட் ஓட்டு மேலே எடுத்துறாங்க. அந்த அந்த சூழல் வந்தால் அதிமுகவுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, நாலு பேராக இருக்கிறதுனால அது திமுகவுக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
ம்
அதில் இந்த குறிப்பாக விஜய் இந்த முறை ஒரு நியூ பிளேயராக இருக்கார். விஜய் அதி திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் பிரிப்பார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்களே, உங்களுக்கு அதில் உடன்பாடு இருக்கா?
இல்லை, அப்படி இல்லை. இதில் வந்து என்னென்னா ஆர்கனைஸ்டு ஓட்டுன்னு இருக்கும், அன்ஆர்கனைஸ்டு ஓட்டுன்னு இருக்கும். இப்போ எங்கெங்கெல்லாம் திமுகவுக்கு வந்து கட்டமைப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தா இருக்கோ அங்கே வந்து எந்த புது பிளேயரால் பிரிக்க முடியாது. கட்டமைப்பு பலவீனமாக இருக்கிற இடம் இடத்துல ஆப்வியஸ்லி புது பிளேயராக இம்பேக்ட் கிளியர் பண்ண கிரியேட் பண்ண முடியும். அது எதோ அதிமுகவும் பொருந்தும். சிறந்த உதாரணம் அப்படின்னா கடந்த முறை இந்த கமலஹாசன் வந்து நீங்கள் வந்து சென்னையில் பெரிய அளவு ஓட்டு எடுத்தாங்க. எல்லாமே அதிமுக இருந்த ஓட்டு, ஒரு காலத்துல ஜெயலலிதா தலைமைக்குள்ள இருந்த ஓட்டை வந்து கமலஹாசன் ஸ்பிளிட் பண்ணி எடுத்தாங்க. ஏன்னா அதிமுகவுக்கு சென்னையில் பெரிய கட்டமைப்பு இல்லை, திமுக ஓட்டை ஒரு இம்பாக்ட் பண்ண முடியல. இதே கோயம்புத்தூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி ரிவர்ஸ் ஆச்சு. திமுக வந்து நல்ல சில தொகுதி, சிங்காநல்லூர் போன்ற தொகுதியில் வெற்றி பெற வேண்டிய தொகுதிகள், கமலஹாசன் கோவை கோவை தெற்குல நின்று நிற்கிறதாலேயே இந்த தொகுதியெல்லாம் கொஞ்சம் மக்கள் நீதி மய்யம் வந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஓட்டு வந்து மக்கள் நீதி மய்யம் அதிகமாக போனதால திமுகவுக்கு அங்கே ஒரு செட்பேக்காக வந்தது. ஸோ கட்டமைப்பு தான் எங்கள் விஷயம்.
ஸோ அப்போது விஜய் வாங்க போகிற வாக்குகள் அப்படிங்கிறது அது திமுக எதிர்ப்பு வாக்காகவும் இருக்கலாம், திமுகவுக்கு போக வேண்டிய வாக்காகவும் இருக்கலாம்.
ஆமாம், திமு திமுக வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிரதான எதிர்கட்சியாக இருக்கும்போது ஓவர்வெல்மிங்காக பல இடங்கள் ஓட்டு எடுத்திருப்பாங்க.
அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்ல.
சென்னையிலே கொஞ்சம் நிறைய இடங்களில் கொஞ்சம் இந்த ஃப்ளோட்டிங் ஓட்டில் நிறைய திமுகவுக்கு வந்திருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் விஜய்க்கு போகும். இது இது வந்து அதிமுகவுக்கு வந்து எப்படின்னா, திமுக அரசு சரியில்லை, அதிமுக ஓட்டு போடலான்னு ஒருவேளை நினைக்கக்கூடிய ஆட்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் பர்டிகுலர்லி இவங்க வந்து விஜய் இருப்பதால் எடப்பாடி விஜய் இப்போ ஓட்டு பார்க்க போடலாம் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு போகலாம். அந்த ஓட்டு அதிமுக வர வேண்டிய ஓட்டு அது ஒன்று போகலாம். இந்த என்டிஏ பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குல்ல, இதெல்லாமே எந்த அளவுக்கு எடப்பாடியாக இருக்கிற அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும் தெரியல. அண்ணாமலை அண்ணாமலை ஆதரவு ஆதரவாளர்லாம் நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அதிமுகவை ஏற்றுக்கொள்ள முடியாது, எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் எலீட்டாக இருக்கிறவங்கெல்லாம் இவங்கெல்லாம் மேபி விஜய்கிட்ட ஒரு ஓட்டு போடலாம். இது ஒரு செக்ஷன் இருக்குது. நாம் தமிழர் வந்து திமுக வேணாம் அதிமுக வேணாம் கன்சிஸ்டண்டாக ஸ்டாண்ட் இருக்கிறதுல அங்கே ஒரு ஓட்டு எடுக்கிறாங்கல்ல, அதில் வந்து நாம் தமிழரை விட சீமானை விட இப்போ கரிஸ்மாவில் விஜய் பெரிய ஒரு டாலர் கரிஸ்மா ஒரு பெரிய பாப்புலர் ஸ்டார்ன்றதால அங்கே கொஞ்சம் ஓட்டு வரும். ஸோ இந்த மூணு இட இடங்களுமே விஜயால் ஓட்டு இம்பேக்ட் பண்ண முடியும். கட்டமைப்பு தான், யார் யாருக்கு கட்டமைப்பு நல்லா இருக்கோ அங்கே கொஞ்சம் ஓட்டு சேவ் பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாற்று வாக்குகள் இருக்கு இல்லையா, திமுகவும் பிடிக்கல அதிமுகவும் பிடிக்கல, அவங்கெல்லாம் நாம் தமிழரை ஒரு ஆப்ஷனாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் எல்லாருமே நாம் தமிழர் பார்க்கல, அதில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னா இது வந்து கிளாஸ் டிவைட் இருக்கும்.
அதில் ஒரு தரப்பு நீங்கள் பெருமளவுக்கு
கொஞ்சம் கொஞ்சம் ஏழ்மை நிலையில் இருக்க மக்கள், லோவர் மிடில் கிளாஸஸ், இவங்கெல்லாம் நாம் தமிழர் பெரிய ஒரு ஃபோர்ஸ் ஒரு ஒரு ஆல்டர்னேட்டிவாக பார்த்தாங்க. கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸு கொஞ்சம் எலிட்ஸ் எல்லாம் அவங்கெல்லாம் போன தேர்தலில் என்டிஏக்கு பெரிய பெரிய ஓட்டு போட்டாங்க. அதுக்கு முன்னாடி மக்கள் நீதி மய்யம் போட்டாங்க.
இப்போ இந்த முறையும் அது டிவைட் ஆகுன்றீங்களா? அந்த மாற்று வாக்குகள் எல்லாமே அப்பர் லோயர்னு வரும்.
நிச்சயமாக அதில் அது நிச்சயமாக டிவைட் டிவைட் இருக்கும்.
ஓகே
லோவர் செக்ஷன்ஸ் விஜய்க்கு வந்து எல்லா செக்ஷன்ஸில் ஓட்டு இருக்குது.
ஓகே.
ஸோ அதுலேயும் கொஞ்சம் விஜய்க்கு நல்லா ஓட்டு வரும். நாம் தமிழருக்கு அந்த ஐடியாலஜி அந்த கட்டமைப்பு எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கோ அங்கே கொஞ்சம் ஓட்டு நின்றுடும்.
இப்போ மக்கள் நீதி மய்யம் நம்ம பார்த்தோம்னா அந்த டூ தௌசண்ட் நைன்டீன் அவங்களோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் அவங்க அதிகமான வாக்குகள் வாங்கினதெல்லாம் அர்பன் ஏரியாஸில் தான் இருந்தாங்க. ரூரலில் ரொம்ப அண்டர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ விஜய் நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது விஜய்க்கு எப்படி எல்லா ஏரியாலையுமே இருக்கா, இல்லை அவரும் அர்பன் ரூரல்னு பிரிகிறாரா?
விஜய்க்கும் அப்படி அப்படி தான் இருக்கும். அர்பன் ரூரல் ஏன்னா ரூரல் ரூரலில் உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும்னா ஏதோ குறிப்பிட்ட ஒரு செக்ஷன் கம்யூனிட்டி வந்து உங்களுக்கு பேக்கிங்காக இருக்கணும்.
அது இல்லை விஜய்க்கு. யங்ஸ்டர்ஸ் பொதுவாக யங்ஸ்டர்ஸ் விமன் அதில் ஆனால் இருக்கிறதால கொஞ்சம் ரூரல்லையும் அந்த அந்த ஓட்டு தரும். அர்பனில் கொஞ்சம் எஜுகேட்டட் ஓட்டர்ஸ் நிறைய இருக்கிறதால அவங்க வந்து ஈஸியாக ஒரு அஃபிலியேட் ஆகிட மாட்டாங்க ஒரு பார்ட்டி. ஸோ அர்பன் செக்ஷன்ஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நாம் தமிழருக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரூரலோட இன்னும் அர்பனில் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ரூரலில் வந்து கொஞ்சம் அந்த வீக்கர் செக்ஷன்ஸில் யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் ஓட்டுறதால ரூரல் நிற்குது.
தலித் வாக்குகள் பெரும்பான்மையாக வந்து இதுவரையும் திமுக கூட்டணி தான் போயிருக்கு கடந்த தேர்தல்கள் எல்லாம்.
ம்
இந்த முறை அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா?
அது எப்படி இன்னும் அணிகள் அமையுதுன்னு தெரியல. பாமக யுனைடெட் பிஎம்கே வந்து அதிமுக இருக்கான்னா அதுவே வந்து மைனா தலித் கன்சால்டேஷன் திமுக பெரிய அளவுக்கு கூட கொடுத்துரும். அப்படி பாமக வந்து ஒரு ஸ்டாண்டு பிளவுபட்டு இருக்கிறதால அவங்க வந்து வேற ஆப்ஷன்ஸ் ட்ரை பண்ணலாம். விஜய்க்கு போகலாம் ஒரு செக்ஷன், சீமானுக்கு ஒரு செக்ஷன் போகலாம். திமுகவே முழுக்க முழுக்க திருமாவளவன் மட்டும் நம்பி இல்லாமல் அவங்களே கொஞ்சம் அவங்க ஒரு பேக்கிங் வளர்க்கணுன்றதுக்காக தான் இப்போ வந்து ஒரு ஒரு தலித் ஒருத்தருக்கு வந்து உயர்கல்வித்துறை மந்திரிகளை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி அப்பீஸ்மெண்ட்லாம் திமுக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ப்ளஸ் இப்போ கேண்டிடேட்ஸும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நோன் ஃபேஸஸ், தலித்லேயே நோன் ஃபேஸஸ் கேண்டிடேட்ஸ் போட்டாங்கன்னா அதுவே கொஞ்சம் பீஸ்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ஏரியா வந்து நம்ம தேர் தேர்தல் நெருக்கத்தில் எப்படி இந்த போலரைசேஷன் ஆகுதுன்றது தான் தெரியும்.
இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, விஜய்க்கு தான் வந்து பட்டியல் சமூக வாக்குகள் வந்து பெரிய அளவுக்கு போக போகுது. இப்போ மாநாட்டிலேயே வந்து அங்கே இருந்த எழுச்சியை பார்க்கும்போது அங்கே பெருமளவுக்கு ஓட்டெல்லாம் ஷிஃப்ட் ஆகுது, டிவிகே சைடில் போகுது அப்படிங்கிற.
விஜய்க்கு வந்து ஒரு கம்யூனிட்டின்னு இல்லை, பொதுவாக யங்ஸ்டர்ஸ் நல்லா ஓட்டிருக்கு. எந்த கட்சியிலுமே அஃபிலியேட்டாக யங்ஸ்டர்ஸ் நல்லா இருக்குது. விமன், அதுவும் குறிப்பாக ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டிங் விமன், அவங்க வந்து அவங்களுக்கு பெருசாக அரசியல் புரிதல் பெருசாக இருக்காது. அவங்கெல்லாம் விஜய்க்கு வந்து நல்ல ஓவர்வெல்மிங் சப்போர்ட் இருக்குது. பட்டியல் சமூக மக்கள் மக்கள் ஏன் அதிகமாக இருக்குன்னா ஒரு திமுக எக்ஸஸாக இருக்குது, அதில் வெளில வரும்னு நினைக்கிறாங்க. பட் அதை வந்து எந்த பேசிஸில் திமுக போகுது
இல்லை, விஜய்க்கான ரசிகர் வட்டமே வந்து அங்கே நிறைய பெரிய அளவுக்கு இருக்குது, பெரிய அளவுக்கு போய் சேர்ந்துருக்காரு அங்கே.
இருக்குது. பட் ஆனால் இல்லை இருக்கு. ஆனால் லோக்கல் இஷ்யூஸ் மேட்டர். ஏன்னா ஒரு ரசிகர்ன்றவர் வந்து ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி, எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. திமுகலே விஜய் ரசிகர்களாக இருப்பாங்க. அவங்களாம் தி அவங்களாம் எலெக்ஷனில் டிவிக்கு ஓட்டு போடணும்னு சொல்ல முடியாது. அது அதனால லோக்கல் இஷ்யூஸ் மேட்டர். இப்போ பாமக ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் பாமக அங்கே நிற்குதுன்னா ஒரு அந்த கேண்டிடேட் தோக்கடிக்கிறதுக்காகவே வந்து இவங்க திமுக வெற்றி பெறணும் அப்படின்றது அந்த ஒரு கன்சால்டேஷன் நடக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் இருக்குது.
இந்த எலெக்ஷனில் இப்போ திமுகன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு இரண்டாவது இடம், அடுத்த முகம் அப்படிங்கிற அடையாளம்லாம் இருக்குது.
ம்
எலெக்ஷன் கேம்பெயின் போகும்போதும் அவங்க அந்த மாதிரி முதல்ல ஒரு பக்கம் எம் கே ஸ்டாலின், அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு முடிவை முன்னெடுத்து போனாங்க அப்படின்னா அது திமுகவுக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
ம் ம்
ஏன்னா விஜயோட ஒப்பிடுறாங்க.
சி விஜய் அந்த அந்த ஒப்பீடே முதல்ல வந்து கரெக்டாக இருக்குன்னா விஜய்க்கு தான். விஜய் அந்த நரேட்டிவ் விழுந்துக்கூடாது. ஏன்னா விஜய் வந்து தன்னை ஸ்டாலினுக்கு எதிராக ப்ரொஜெக்ட் பண்ணி தான் போகணும். நான் ஏன்னா உதயநிதி வந்து நம்ம என்னதான் அவங்க திமுக ப்ரொஜெக்ட் பண்ணாலும் ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆகாத லீடர் தான். ஸ்டாலின் உடைய பவரோட ஒரு சப்ப ரிஃப்ளெக்ஷனாக தான் உதயநிதி இருக்கார். அவரோட இண்டிவிஜுவல் பொலிட்டிக்கல் மெரிட்னு எதுவும் கிடையாது. ஸோ அவங்க இவங்க திமுக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அவர் கேம்பெயினில் கேம்பெயின் இந்த கேடர்ஸ் மத்தியில் ஒரு நல்ல ஒரு ரிசப்ஷன் இருக்குது. ஆனால் விஜய் வந்து எல்லா ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக வரும்போது தன்னை ஸ்டாலினுக்கு எதிராக ப்ரொஜெக்ட் பண்ணுறதான் விஜய் பார்க்கணும். ஆனால் அவர் அவர் வந்து இந்த உதயநிதி வர்சஸ் விஜய்ன்ற நரேட்டிவ்க்கு வந்து ஸ்பேஸே கொடுக்கக்கூடாது. இதுவரையும் அந்த அந்த ஒரு ஸ்பேஸ் அவர் கொடுக்கல. அவர் ஸ்டா அவர் ஸ்ட்ரைட்டாக திமுக தலைமை ஸ்டாலின் எதிராக ப்ரொஜெக்ட் பண்ண போகிறதா விஜய்க்கு பெனிஃபிட்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி கேம்பெயினையும் பார்த்துருப்பீங்க, அவரோடது எப்படி இருக்குது? அவர் அதிமுகவுக்கு வந்து ஒரு மொமெண்டம் கிடைச்சிருக்கா?
அதிமுக வந்து சரி, எடப்பாடி வந்து ஒரு பெரிய பிளண்டர் பண்ணார் இருபத்தி நாலில் இருபத்தி நாலில் பாஜக கூட்டணி இருந்திருக்கணும் அவர். அது அது மட்டும் இருந்திருந்தாருன்னா பல அரசியல் சக்திகள் வந்து பலவீனமாக இருப்பாங்க இருபத்தி நாலுலேயே. அது அது வந்து அதிமுகவுக்கு வந்து பெரிய அளவு மறுபடியும் எமர்ஜ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கும். இப்போ வந்து பிஜேபியை ஃபஸ்ட்டு எப்படி அகாமடேட் பண்ண போகிறாரு அதுவே பெரிய சிக்கல். இப்போ இந்த பிரச்சாரம்லாம் சும்மா தான், பிரச்சாரம் களத்தில் இப்போ நானும் ஆக்டிவாக இருக்கேன், அந்த கேடர்ஸோ என்து மோட்டிவேட் பண்ணதாக இருக்கும். இதே வந்து நாளைக்கு ஸ்டாலினும் விஜயோ களத்துக்கு இறங்கும்போது அவங்க விஜயில் இறங்கும்போது இதோட பெருசாக ஹைப் இருக்கும். பட் ஆனால் பெரிய மெயின் இஷ்யூ வந்து அந்த அவங்க எப்படி சீட் ஷேரிங்கை பண்ண போகிறாங்க. பிஜேபிக்கு அதில் அந்த பதினோரு பர்சன்ட் ஓட்டுக்கான சீட்டை அவங்க கேட்க அவங்க கேட்டாங்கன்னா எப்படி அவங்க சீட்டு கொடுப்பாங்க, வேறு சில சக்திகளை எப்படி அகாமடேட் பண்ணுவாங்க, இதுதான் அவங்களுக்கு பெரிய இதுவாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் எடப்பாடி கேம்பெயினில் எனக்கு பாராட்டு இருந்துச்சுன்னா, எடுத்தோடனே ஒரு ஹிந்துத்துவா இஷ்யூ எடுத்தார். ஆனால் இதுவரை அதிமுகவோட பெரிய மைனஸ் நான் பார்த்தேன் இருபத்தொன்னுக்கு அப்புறம்னா, தாங்கள் தோல்விக்கு வந்து இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு ஒழுங்காக வர போடல, அதுதான் காரணம். அந்த ஓட்டை திரும்ப வாங்குற அரசியலை தான் இருபத்தி நாலில் பண்ணாங்க. அது வராதுன்னு அவங்க புரி புரிஞ்சிக்கல. இப்போ வந்து அது வராதுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் ஓட்டு வேணுன்றதுக்காக தான் இந்த ஹெச்ஆர்என்சி இஷ்யூ எடுத்து அவங்க பேசுகிறாங்க. அது அது வந்து இந்த ஹிந்துத்துவா ஓட்டர்ஸ் மத்தியில் எடப்பாடி சொன்ன கருத்துக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. அந்த இஷ்யூவில் போகும்போது அந்த பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு தனக்கு வர மறு கேம்பெயின் அவர் எடுத்திருக்காரு. அது எப்படி எந்த அளவுக்கு வருதுன்றது போ போகுது.
இல்லை, கூட்டணியில் பிஜேபி இருக்கிறதுனால எப்படியும் அது வந்துடும். அப்போ அவருக்கு வேற ஏதாவது பிளான் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
எப்படியும் வந்துடும்னு சொல்ல முடியாது.
ஆ
ஏன்னா அவன் அது வந்து திமுக வேணாம் அதிமுக வேணாம் பிஜேபி ஒரு மாற்று மாற்று வேணும் அப்படின்ற அந்த ஓட்டு தான் அது. இன்ஃபேக்ட் நீங்கள் அந்த அணியிலே எடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவு ஓட்டு வந்து தென் மாவட்டங்கள் தான் வந்திருக்கு. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் அதிமுக டெபாசிட் இழந்திருக்கு. அதிமுகவோட என்டிஏ ஓட்டு அதிகம். அது வந்து இந்த பன்னீர் தினகரன் நடந்த இன்ஜஸ்டிஸ்க்கு எதிராக எடப்பாடிக்கு எதிராக வந்த ஓட்டு, அந்த ஓட்டு எந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு தெரியல. ப்ளஸ் இந்த அண்ணாமலை மீது கொஞ்சம் அண்ணாமலை எடுத்துட்ட கேம்பெயினில் பிஜேபி மீது கொஞ்சம் ஒரு ஆதரவு கொண்ட சில யங் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இன்னுமே எடப்பாடி அக்செப்ட் பண்ணுறதுல ஒரு தயக்கம் இருக்குது. ஸோ இதெல்லாம் அந்த இஷ்யூவில் இருக்குது. மெயின் திங் இது என்னன்னா, சீட் ஷேரிங் எவ்வளோன்னு எப்படி நீங்கள் பண்ண போகிறீங்க? பதினோரு பர்சன்ட் உண்டான சீட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்கணும். இல்லை நாங்கள் வந்து இப்போ நீங்கள் இருபத்தொன்னுல இருக்க பிஜேபி மாதிரி இந்த பிஜேபி ட்ரீட் பண்ணி அவர் சீட்டு கொடுத்தாருன்னா அப்போ வந்து அதுவே அவங்களுக்கு வந்து பெரிய அதிருப்தியாகி அந்த ஓட்டு நெகட்டிவாக போயிடும்.
அவங்க இன்னும் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற விஷயங்களையும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட அமித்ஷா பேசியிருக்காரு. அதனுடைய தாக்கம் ஏதாவது இருக்கும்னு பார்க்குறீங்களா?
நிச்சயமாக அந்த கூட்டணி ஆட்சியில் தான் அமித்ஷா பேசுகிறது தான் இப்போவே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. டே அதுதான் நீங்கள் அக்செப்ட் இன்னெவிட்டபிள்ன்றாங்க. ஏன்னா அவர் வந்து பதினோ பதினோரு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சுருக்காங்க. இவர் வந்து இவர் தான் டெல்லியில் போய் பார்த்து கூட்டணி கன்ஃபார்ம் பண்ணவர். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு டென்டேட்டிவ் நம்பர் சொல்லியிருப்பார். அதனால தான் அமித்ஷாவே வந்து பேசுகிறாங்க. அந்த நம்பர் வந்து கண்டிப்பாக ஐம்பது சீட்டு அரௌண்டாக இருக்கணும் தான் நான் நம்புகிறேன். ஐம்பது சீட்டுக்கு நீங்கள் பாஜக கொடுத்தீங்கன்னா அப்போ வந்து அதிமுக இன்னும் பாமக சில கட்சிகள்லாம் உள்ளே வரும்போது ஆம் அதிமுக நிற்கிற தொகுதியே நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது தொகுதி தான் இருக்கும். அதில் இருக்கும்போது அதிமுக தனியாட்சி வர்றது கஷ்டம். ஸோ கூட்டணி ஆட்சி தான், அது எப்போயே நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த கேடர்ஸ் மத்தியில் இருக்கிற ஒரு அதிருப்தியை அது அதுவே தீர்த்து வச்சிரும். நம்ம கெமிஸ்ட்ரியை பில்ட் பண்ணலாம். அதை விட்டு நான் வந்து நீங்கள் வந்து இப்போ கூட்டணி ஆட்சி நான் இப்போ அக்செப்ட் பண்ணுறதுல வந்து நான் பலவீனமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குன்னு எடப்பாடி நினைக்கிறாரு. அது எங்கள் எங்கள் கேடர்ஸ் ஏற்றுக்க மாட்டேன்னு நினைக்கிறாரு. அது வந்து தேர்தல் நெருக்கத்தில் நீங்கள் சீட் ஷேரிங் பண்ணும்போது இது கன்ஃபார்ம் ஆகிடும், இதுதான் நம்ம. அப்படி இருக்கும்போது ஏன் அதை நம்ம டிலே பண்ணணும், இப்போயே அறிவிச்சிருந்தா சொல்கிறாங்க. இதுதான் அந்த கூட்டணி ஆட்சி இருக்கிற சிக்கல்.
ஓகே, பிஜேபிக்கு இது எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க? அவங்க அண்ணாமலையை ப்ரொஜெக்ட் பண்ணி நம்ம இங்கே தனித்து களம் காணணும் அப்படிங்கிற ஒரு ஆம்பிஷனோடு இருந்தாங்க. சடனாக ஒரு முடிவெடுத்து அண்ணாமலையை இறக்கிட்டு நயினாரை அங்கே கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுக பாஜக தொண்டர்களுக்குள்ள கூட அது எப்படி இருக்கும்னு தெரியல. பிஜேபிக்கு இது அலையன்ஸோட ஃபார்ம் ஆனாலும் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
பிஜேபிக்கு இந்த அலையன்ஸு கிடச்ச பெனிஃபிட் தான். அவங்க ஒன்றும் அண்ணாமலையை ப்ரொஜெக்ட் பண்ணி மேலே வரணும் இல்லை. இங்கே இருக்கிறவங்க சொல்ல சில பேர் அண்ணாமலையை பெரிய ஃபோர்ஸாக நினச்சி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு பண்ணாங்க. அண்ணாமலை வந்து மெயினாக அவங்க கொண்டு வந்தது என்னென்னா, அவங்க இருபத்தொன்னுலேருந்தே அவங்களுக்கு எடப்பாடி மீது ஒரு சில சந்தேகங்கள் இருந்தது. இரு இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம கூட கமிட்டடாக இருப்பாரா இவர், நம்ம ஈவ் ஆஃப் எலெக்ஷன் நம்மளை ஏதோ நம்ம கழட்டிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அதான் பிஹேவ் பண்ணார் அவர். அதனால எடப்பாடிக்கு ஒரு பேக்கப்பாக இருக்கணுன்றதுக்காக அவர் கம்யூனிட்டியை சேர்ந்து அண்ணாமலையை வந்து ஒரு அக்ரெசிவ் லீடராக ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ட் பண்ணி அதுக்கான மீடியா பேக்கிங் எல்லாமே அவங்களுக்கு கிடச்சி அண்ணாமலையும் கொஞ்சம் சிறப்பாக செஞ்சார். இன்னைக்கு எடப்பாடியே அந்த அலையன்ஸ்குள்ளே வந்தப்போ அண்ணாமலையோட நெசசிட்டி அவங்க இல்லை. அவங்களுக்கு என்னென்னா, இப்போ நான் முன்ன சொல்லியிருந்தேன் எல்லாத்து சவுத்தில் வந்து பெரிய அளவு ஓட்டு வரணும், அதை டார்கெட் பண்ணி தான் நைனாரை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
சவுத்து
இப்போ அந்த ஓட்டு கொண்டு வந்து எப்படியோ அவங்க அவங்க ரிசல்ட்டை பற்றி யோசிக்கல. அவங்க என்னென்னா பதினோரு பர்சன்ட் ஓட்டு ரிட்டைன் பண்ணி ஒரு குறிப்பிட்டத்தக்க சீட்ஸை நம்ம எடுத்துன்னு பார்க்குறாங்க. ஏன்னா இந்த பதினெட்டு பர்சன்ட் என்டிஏ ஓட்டுன்றது ரெண்டாயிரத்தி பதினாலே வந்தது. என்னமோ அண்ணாமலை வந்து தான் அந்த பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வந்தாங்கல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலே பதினெட்டு பர்சன்ட் எடுத்தாங்க. அந்த அன்னைக்கு அளவில் தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக பாஜக தான் இருந்தது.
அவங்களுக்கு வந்து இப்போ இன்ஃபேக்ட் அந்த அணியில் வந்து கான்ட்ரிபியூஷன் அதிகம், மோடிக்காக வந்த ஓட்டு அதிகம். ஆனால் அது பதினாறுக்கு வரும்போது அவங்களால அந்த ஓட்டு ரிட்டைன் பண்ண முடியல. பதினாறு ஒரு தப்பான ஸ்டாண்ட் எடுத்து தனித்து போயிட்டாங்க. பதினாறில் அதை ஒழுங்காக ரிட்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா பத்தொம்போதுலேயே உங்க நல்ல சீட்ஸ்க்கு எடுத்து கிடச்சி கண்டெஸ்ட் பண்ணியிருக்கலாம். பதினாறில் ஒழுங்காக ரிட்டைன் பண்ணாத பத்தொம்போதுல நீங்கள் தூத்துக்குடி மாதிரி சீட்டில் கொடுத்து எடப்பாடி ட்ரீட் பண்ணார். அந்த மாதிரி ஆகிடக்கூடாது. நான் இப்போ எடுத்த இந்த லெவன் பர்சன்ட்டை வந்து இதை ரீட்டைன் பண்ணிடணும் இருபத்தாறில். இதுக்கப்புறம் இந்த லெவன் பர்சன்ட் வளர்த்து எப்படி சீட்டாக கன்வெர்ட் பண்ணுற, இரு இருபத்தொம்பதில் சீட்டாக கன்வெர்ட் பண்ணுற பாலிடிக்ஸ் அதுக்கப்புறம் பண்ணணும். இப்போ எடுத்த ஓட்டு ரீட்டைன் பண்ணணும் தான் அவங்க பார்க்குறாங்க. அதுக்கு அதுக்கு வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட் இருக்கிற அணிக்குள்ளே போகணும். பிஜேபி உள்ள சிஎம் கேண்டிடேட் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா பிஜேபியோட பாலிசி வந்து எங்கேயுமே இந்தியாவில் எங்கேயுமே சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணி போகிறது கிடையாது. ஸோ இருக்கிற ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் எடப்பாடியாக இருந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே, அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியோட அந்த கூட்டணிக்குள்ள அவர் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே தமிழ்நாட்டில் அமையும் போது டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்க வந்து எங்கே என்ன ரோல் ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதில் இன்ன வரையும் அவங்க வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கல. அது ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும்னு பார்க்குறீங்களா சவுத்தில்?
நிச்சயமாக சிக்கல் ஏற்படுத்துக்கும். சசிகலாவை பொறுத்தவரை அவங்க பாலிடிக்ஸில் இல்லை. இருபத்தாறில் கூட அவங்க கண்டெஸ்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அடுத்து ஓபிஎஸ் வந்து அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஒன்று ஒரு தனி அமைப்பு இல்லை. இன்னும் அதிமுக மீட்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓபிஎஸ்ஸை வந்து பிஜேபி எந்த அளவுக்கு என்டர்டெயின் பண்ணுவாங்க அப்படின்னு தெரில. அவரும் கொஞ்சம் கமிட்டடாக ஃபைட் பண்ணுவாரான்றது சந்தேகம் தான். டிடிவி தினகரனால் பிஜேபிக்கு பெரிய லாபம் இருபத்தி நாலு கிடச்சிது. இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா நீ சவுத்தில் வந்து பல தொகுதிகளை போய் டிடிவி போய் கேம்பெயின் பண்ணார். அவர் தேனியில் போட்டிட்டு கூட அது பிஜேபிக்கு பெரிய வேல்யூ ஆட் பண்ண பண்ணது. கம்மி சீட், ரெண்டு சீட்டு வாங்கிட்டு அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணது அதிகம். அது பிஜேபியில் இருப்பாங்கன்னு தெரியும். அவரை வந்து சேர்த்துக்கணுன்னா பாஜக நினைக்கும். டிடிவி பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படி என்டிஏல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மெசேஜ் தான் உள்ளிருந்து கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் எடப்பாடியாருக்கு வந்து அவர் சேர்த்துக்கிறதுல இன்னமும் தர்ம சங்கடம் இருக்கு இருக்கு அதை எப்படி அவங்க நெகோசியே மீடியேட் பண்ணி கொண்டு வருவாங்கன்னு. சேர்த்துக்கிட்டா நல்லது. அப்படி சேர்த்துக்கிட்டா கண்டிப்பாக அதுக்கான பேக்லாஷ் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ இன்னொன்று சொன்னாங்க இல்லையா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டிடிவி, ஓபிஎஸ் போன்றவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டதாக அந்த சமூகம் உணருதுன்னு. அவங்களுக்கு இப்போ இந்த கூட்டணி அமைஞ்சு எல்லாருமே ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னாலும். இப்போ அந்த ஒரு எதிர்ப்பு மனநிலை அதிமுக மேலேயோ எடப்பாடி மேலேயோ அந்த சமூகத்துக்கு குறைஞ்சிருக்கா? சவுத்தில் அது சரியாயிருச்சா?
சரியாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. இன்னும் அதிருப்தி அங்கங்கே இருக்க தான் செய்யுது. அதை இவங்க எப்படி அப்பீஸ் பண்ணி கொண்டு வர போனாங்கன்றது தான். ஏன்னா இப்போ பாஜகவுக்கு நான் ஒரு ஐம்பது சீட் கொடுக்குற பட்சத்தில் அதில் வந்து ஒரு மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சென்னையிலும் சவுத்துலையும் தான் இருக்கும். அவங்க அப் அப்படி தான் கொடுப்பாரு. ஸோ அது எப்படியோ அதை நம்ம அப்பீஸ் பண்ணி அவங்க கொண்டு வரதான். அதுக்கு தான் டிடிவி தினகரன் இருந்தால் கொஞ்சம், ஏன்னா டிடிவி தினகரன் இன்னும் அந்த கம்யூனிட்டி யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஒரு க்ளவுட் இருக்குது, ஒரு அவருக்கு ஒரு கேரிஸ்மாக்கு இன்னொரு வேல்யூ இருக்குது, அதுதான் வேணும்னு நினைக்கிறாங்க. இவர் அதை எடப்பாடிக்கு டிடிவி வச்சுக்கிட்டா வேற சில சிக்கல்லாம் வரும், எம்பாரஸ்மெண்ட்ஸ் வரும்னு அவர் அவாய்ட் பண்ணுறாரு. அதுதான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஒரு ஒரு வேளை கரெக்டாக சிங்க் ஆகலைன்னா அவங்க வந்து சீமானோ விஜயோ போன்ற ஆப்ஷன்ஸ் அவங்க எப்படி எடுப்பாங்க. திமுகவும் ப்ரோமோ குலத்தோ அக்ரெசிவாக பண்ணுறாங்க, அங்கேயும் நல்லா போகும்.
ஓகே, அதே நேரத்தில் கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்தில் தான் அவர் கேம்பெயினே தொடங்கியிருக்காரு. பிஜேபியும் நாங்கள் அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ஏதாவது ரெண்டு பேருக்குள்ள முரண்பாடுகள் வர வாய்ப்பு இருக்கா? ரெண்டு பேருமே ஈக்குவலாக கேட்பாங்க, இல்லை பிஜேபி கூடுதலான இடங்களோட கேட்க வாய்ப்பு இருக்குது?
இல்லை இல்லை கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அதிமுக அப்பர் ஹேண்ட் தான் எடு எடுப்பாங்க. அவங்க அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்க பொசிஷன் தான் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ கோயம்புத்தூர், இந்த திருப்பூர் சே ஈரோடு சைட்லேருந்து அதிமுக சொல்கிறது அவங்க பிஜேபிக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க சீட்ஸ், கோவை தெற்கு அந்த மாதிரி சீட்ஸ் கொஞ்சம் ஒதுக்கிட்டு குறிப்பிட்ட லீடர்ஸாக அகாமடேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. சேலத்தில் வந்து இன்னமும் அந்த பாமக இஷ்யூ முடியாததால் ஒரு எப்படி அது அமையும் அப்படின்னு தெரியல. அந்த கொங்கு மண்டலத்தில் இந்த கிழக்கு பகுதியில் அதில் இன்னும் அந்த வன்னியர் இருக்க பகுதியில் அந்த டைலமா இருக்குது. மற்றபடி இந்த கோவை, திருப்பூர், ஈரோட்டில் விஷயத்தில் அதிமுக ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க.
ஓகே, அடுத்தது இப்போ பாமக பற்றி சொன்னீங்க இல்லையா? பாமக ஒருவேளை ஒருங்கிணைந்த பாமகவாக தேர்தலை சந்திக்க முடியாத சூழல் வந்துச்சு, அது இரு தரப்பாக ஒரு அன் அன்புமணி ஒரு பக்கமும் ராமதாஸ் ஒரு பக்கமும் போகிற மாதிரி இருந்தால் எந்த பக்கம் வந்து பெருமளவுக்கு வாக்குகள் நிற்க வாய்ப்பு இருக்குது?
ராமதாஸ் பக்கம் தான் நிற்கும். ஏன்னா ராமதாஸ்க்கு தான் இன்னும்
ஆனால் நிர்வாகிகள் எல்லாமே அன்புமணி சைடு தானே இருக்காங்க.
நிர்வாகிகள் இருக்காங்க. பட் ஆனால் அந்த ஒன் இயர் ஓட்டர்ஸ்க்கு ராமதாஸ் மேலே இன்றைக்கும் ஒரு பெரிய மதிப்பு இருக்குன்னா, ராமதாஸ் பண்ண பண்ண அளவுக்கு வேறு எந்த லீடரும் ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கு பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட் கொடுத்தது கிடையாது. பாமக வந்த அப்புறம் தான் திமுக அதிமுகலே அதிக சீட்டு வன்னியர்கள் கொடுக்குற நிலைமை வந்து. ஸோ இன்றைக்கி ராமதாஸ் உடைய ரோல் அது ரொம்ப முக்கியம். எடப்பா ராமதாஸுக்கு அடுத்து ஒரு பெரிய வன்னியர்கள் மத்தியில் ஒரு நல்ல நம்பிக்கையான தலைவர் எடப்பாடி தான் பார்க்குறாங்க, அன்புமணி கிடையாது. அதிமுக தனிச்சே இந்த வன்னியர் ஓட்டு எடுக்கலாம். என்னன்னா சேலத்தில் தனக்கு சிக்கல் ஆகுன்றதான் ஒரு பாமக மெயினாக அதிமுக யூஸ் பண்ணுறாங்க. சே எடப்பாடி தனக்கே சிக்கல் வந்துடும்னு தான் பார்க்குறாங்க. அப் அப்படி சேலத்தில் அவர் ஒன்ஸ் கம்ஃபர்டபுள்னா பாமக தேவையே இல்லை. திமுகவை பொறுத்தவரை அவங்க பாமக எல்லாமே மூணு எலெக்ஷன் ஜெயிச்சிட்டாங்க. பாமகவின் தேவை திமுகவும் சேலம், தருமபுரி அந்த ரெண்டு மாவட்டத்துலாம் தேவை. ஸோ அதுக்கேற்றாப்புல சீட் சீட்ஸ் கொடுத்தா ராமதாஸ் ஒத்து ஒத்துப்பாருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு க டுவர்ட்ஸ் சென்ஸ் ஏதோ ஒரு மைக் காம்ப்ரமைஸ். ஏன்னா இது ஒன் இயர் அரசியலுக்கே அந்த பாமக ரொம்ப முக்கியன்றதால பல பல ஃபோர்ஸஸ் இது காம்ப்ரமைஸ்க்கு இன்னும் மூவ் பண்ணுவாங்க. அது காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க தான் நினைக்கிறேன் towards end of election.
Okay, இப்போ விஜய்க்கு எந்த ஒரு ஜோன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது? இதுவரையும் பார்க்க அவர் ஃபேன் பேஸை வச்சு எந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்ல முடியுமா?
சென்னையில் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி கோ கோயம்புத்தூரில் கரெக்டாக அவங்க கேண்டிடேட்ஸ் போட்டு வந்தால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த திருநெல்வேலி தூத்துக்குடியில் அதிமுக கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறது அங்கே கொஞ்சம் நல்லாவே.
எங்கே வீக்காக இருக்காங்க டிவிகே?
டிவிகே வந்து வட மாவட்டங்களில் வந்து பென்ட்ரேட் பண்ணுறது கஷ்டம், டெல்டாவில் பென்ட்ரேட் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா அங்கெல்லாம் ஒரு கட்சிக்கு அந்த மாதிரி அஃபிலியேட் ஆயிரணும் ஓட்டர்ஸ் ஆல்ரெடி அசோசியேட் ஆகிட்டாங்க.
கொஞ்சம் நியூட்ரலாக இருக்க ஓட்டர்ஸு கொஞ்சம் அப்படி கம்மியாக தான் இருப்பாங்க. வட மாவட்டத்தில் டெல்டாலாம் ரொம்ப கம்மி. டெல்டாவில் கொஞ்சம் போலரைஸ்டு ஏரியா, அங்கே அங்கே கொஞ்சம் சிக்கல்.
ஆனால் சிலர் சொல்கிறாங்க வட மாவட்டங்கள்லாம் ரொம்ப பலமாக இருக்குது டிவிக்கு, வன்னியர் சமூகமும் அவங்களுக்கு வாக்களிக்குது, தலித் மக்களும் வாக்களிக்கிறாங்க.
அதுதான் நாங்கள் ஒரு போலரைஸ்ட் எலெக்ஷனில் அது எப்படி போகும்னு தெரியாது. இப்போ வந்து வன்னியர் ஒரு பெரிய அணி, இப்போ பத்தரை பர்சன்ட் அந்த மாதிரி இஷ்யூஸ் எடுத்து போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ டிவிகேவோட கொண்டு இல்லை அந்த மாதிரி ரிசர்வேஷன் ஒரு ரெண்டு இஷ்யூஸில் போயிடும். ஸோ அதுதான் போ கொஞ்சம் போலரைஸான இஷ்யூ தான். அது எலெக்ஷன் இருக்கிறதுலாம் தெரியும். அவங்க வட மாவட்ட அரசியல் பாமக மையப்படுத்தி தான் போயிருக்கும். ஒருவேளை பாமக பலவீனமாக நீங்கள் சொன்ன பிளவுபட்ட இருந்ததுன்னா அந்த ஓட்டர்ஸ் அங்கங்கே வேறு ஆப்ஷன்ஸ் பார்ப்பாங்க.
ஓகே, விசிகேவோட ரோல் எப்படி இருக்கும் இந்த எலெக்ஷனில்?
விசிகா வந்து அவங்களோட பார்கெனிங் கெப்பாசிட்டி வந்து ஆல் டைம் லோவில் இருந்துச்சு. ஏன்னா செல்வ பெருந்தகைக்கு வந்து சிம்பிளாக அவர் என்ன பழைய பகையான்னு தெரியல, திருமாவளவனோட ராமதாஸ் மீட்டிங்கில் அடிச்சாங்க. இப்போது ஸ்டாலின் கொடுக்கறத வாங்குற பொசிஷன் தான் இருக்கார். ஏன்னா அவருக்கு வந்து இப்போ என்டிஏக்குள்ளே போக முடியாது. ஆனால் பிஜேபி இருக்காங்க, பிஜேபி ஏற்று ஏற்றுக்க மாட்டாங்க ஓட்டர்ஸ். இங்கே வந்து திமுக கிட்ட இப்போ திமுகவும் இப்போ செல்வ பெருந்தகை ராமதாஸை பார்த்தால தேவைப்பட்ட பாமக உள்ளே கொண்டு வருவாங்கன்ற அந்த ஒரு இது இருக்குது. ஃபர்ஸ்ட் சாய்ஸு விசிகா தான் பார்க்குறாங்க. ஸோ ஸ்டாலின் கொடுக்கறது வாங்குற பொசிஷன்லாம் இருக்கு, பார்கெயின் பண்ணுற இடத்துல இல்லை.
பார்கெயின் பண்ணுற இடத்துல இல்லைன்னு சொல்கிறீங்களா? ஓ
விஜய் கூட போகிறதுன்றது தான் நடைமுறை, அது சாத்தியம் கிடையாது. ஏன்னா விஜய்க்கு எங்கே ஸ்ட்ரக்சர் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ஓகே. இப்போ சீமானுடைய சமீபத்திய நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா? அவர் வந்து பனை மரம் ஏறி கல் இறக்குன அந்த போராட்டமாக இருக்கட்டும், ஆடு மாடுகளுக்கான மாநாடாக இருக்கட்டும், இதுக்கு பின்னாடியும் ஒரு கால்குலேஷன் இருக்குது, கேஸ்ட் அரித்மெட்டிக் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறதா பார்க்குறீங்களா?
seeman வந்து கேஸ்ட் அரித்மெட்டிக் எல்லா காலங்களும் டைப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கார், அங்கங்கே ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. பட் ஆனால் அவருக்கு வர்ற ஓட்ஸ் வந்து கேஸ்ட் பேஸ்ட் வர்றது கிடையாது. திமுக அதிமுக வேண்டான்ற அந்த ஸ்டாண்டில் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கார். நான் நம்ம லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸில் எந்த ஒரு கட்சியுமே நாலு தேர்தல்லாம் திமுக அதிமுக கூட்டணி வைக்காமல் சந்திச்சிருக்கு, இந்த இந்த கட்சி சந்திச்சிருக்கு. அந்த கன்சிஸ்டண்டாக ப்ளஸ் அவர் ஐடியாலஜி அதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசுகிறார். இப்போ அவருக்கு என்னென்னா விஜய் வந்த அப்புறம் அவருக்கு எந்த அளவுக்கு அவர் அவர் ஓட் டென்ட் ஆகுன்றது சில சமயம் அவரே அதுக்கு ஒரு டைலாமால இருக்கார். ஏன்னா யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்கிற நபர் வந்து விஜய் வந்து அது மாநாடு போகிறதுக்கு முன்னாடி நான் விஜயோடன் கூட்டணின்னு இவராக சொல்கிறார். விஜய் தரப்பில் இதுவரையும் நான் சீமானை சந்திச்சதாட்டு விஜய் எங்கேயுமே சொல்லலை. பட் இவராக சொல்லும்போது அப்போனா இவரே அதை அக்செப்ட் பண்ணிக்கிற தன்னோட ஓ ஓட்டு விஜயால் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும்னு. தேர்தல் நெருக்கத்தில் அது எந்த அளவுக்கு விஜய் விஜய் நம்ம பிரச்சாரம்னா நீங்கள் போ போகும்போது பெரிய ஹைப் இருக்கும். அந்த ஹைப்புக்கு அப்புறம் நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு அவர் சீமானோட கான்ஃபிடன்ஸ் இருக்குன்ற பொறுத்து தான் நாம் தமிழரோட பொசிஷனிங் இருக்கும். seeman கான்ஃபிடன்ஸ் கம்மியாச்சுன்னா என்டிஏக்குள்ளே போகவும் வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ வந்து அவர் வந்து தனிச்சு இன்னொரு வாட்டி இன்னொரு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணிடுறேன் அப்படின்ற my mind settle இருக்கார் அவர்.
பெரும்பான்மை சமூகங்கள் தான் திராவிட இயக்கங்கள் மற்ற கட்சிகள்லாம் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சில எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறாங்கன்னு சொல்லி சில சமூகங்கள் புறக்கணிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம். அங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் இவங்க பின்னாடி வருவாங்க.
ஆனால் நாம் தமிழர் அதான் நாம் தமிழர் ஓட்டிங் ஓட்டு வாங்க எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த திமுக அதிமுக வேண்டாம் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்டில் ஓட்டு நல்லா எடுக்கிறாங்க. இன்னொரு இது வந்துன்னா, இப்போ ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு கொஞ்சம் நல்ல டாமினண்ட்டாக இருக்காங்க. பட் திமுக அதிமுக நாங்கள் சீட்டுக்கு கொடுக்கல அப்படின்னா அந்த மாதிரி கம்யூனிட்டியில் ஓட்டு போட்டுறாரு, அங்கே ஓட்டு வருது. ப்ளஸ் கெமிஸ்ட்ரி இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்கிற இட இடங்களும் கொஞ்சம் ஓட்டு இருக்கிறாரு. ஸோ அது அந்த செக்ஷன் வருது. பட் ஆனாலும் சீமானும் திமுக அதிமுக எந்த கம்யூ சமூகங்கள் அப்பீஸ் பண்ணுதோ அந்த அந்த சமூகங்கள் தான் அவர் பின்னாடி போகிறார். மெஜாரிட்டி கேண்டிடேட்ஸ் அங்கே தான் இருக்குது. ஏன்னா அவருக்கும் தெரியும் டவுன் லைன் வளர வளர அந்த செக்ஷன்ஸ் நம்ம ஓட்டு வந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு. உதாரணத்துக்கு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போனது போன வருஷம் நடந்ததில்ல, அதில் வந்து வந்து அவர் ஒரு தலித் கேண்டிடேட் போட்டிருந்தா நல்லா ஓட்டு வந்திருக்கும். பட் ஆனால் தனக்கு ஒன் இயர் ஓட்டு வரும்னு எதிர்பார்த்தாரு. ஆனால் ஒன் இயர் ஓட்டு வரல, ஒன் இயர் கேண்டிடேட் போட்டார் அவர். அந்த இடத்துல ஒரு தடுமாற்றம். ஸோ எல் பண்ணுறாரு, பட் ரொம்ப அவரால் பண்ண முடியல, ஓரளவுக்கு தான் பண்ணுவார். ஏன்னா அவருக்கும் அந்த கொஞ்சம் அந்த பொலிட்டிக்கல் கண்ட்ரோல் எந்த செக்ஷன்ஸ் அதிகம் அந்த செக்ஷன் அப்பீஸ் பண்ண வேண்டிய கம்பல்ஷன் இருக்குது. ஸோ அதுவும் கொஞ்சம் ஓட்டு ஓட்டு இருக்குது, ஓட்டு வரும்.
ஃபைனலாக இப்போ திமுகவினுடைய நீங்கள் சொன்னீங்க அவங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு. ஒருவேளை திமுக வின் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு சாதகமாக இருக்குன்னாலோ அந்த விக்டரிங்கிறது எப்படி இருக்கும்? ஒரு ரொம்ப பார்டரில் பண்ணுவாங்களா, இல்லை அவங்க சொல்கிற மாதிரி டூ ஹண்ட்ரட் வரையும் டச் பண்ண வாய்ப்பு இருக்கா?
அதுதான் நான் சொன்னேன், அந்த எப்படி அந்த நாலு மூணு அந்த கணக்கு எப்படின்னு. இப்போ இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில் வேறு சில கட்சிகள் இணையில இப்படியே இருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது சீட்டை கிட்ட அந்த அணி எடுத்து திமுக அணி எடுத்துரும். அப்படி ஒரு வேளை நாம் தமிழரும் சேர்ந்துன்னு கொஞ்சம் ரொம்ப சொன்னா ரொம்பவே போலரைஸ்ட் எலெக்ஷனாக போயிடும். சில செக்ஷன்ஸ் வந்து இப்போ பாஜக அதிமுக கூட்டணி வந்ததாலேயே திமுக பின்னாடி கொஞ்சம் பயத்தில் வந்து ஓட்டு போட்டுருவாங்க. அந்த ஒரு அந்த ஒரு மைண்ட் செட்டும் இருக்கும். அப்போ கொஞ்சம் க்ளோஸாகவும் போகும். இது அதிமுக அணி எப்படி அமையுதுன்னு பொறுத்தா இருக்குது. ஏன்னா ஸ்டாலினே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி இங்கே என்ன பாலிடிக்ஸ்னு அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. இங்கே நடக்கிற திமுக அதிமுக அரசியல் கிடையாது, ஏ இந்தியா வர்சஸ் என்டிஏ தான் பாலிடிக்ஸ். அந்த இந்தியா அணி வந்து நாங்கள் யுனைடடாக ஸ்ட்ராங்காக இருக்கோம். என்டிஏ வந்து பிளவுபட்டிருக்கு. அது என்டிஏ ஸ்ட்ராங்காக எப்படின்னா ஸ்டாலினை தோக்கடிக்கலாம். அது பிளவுபட்ட என்டிஏக்குள்ள சில கட்சிகள் வர்றது இன்னும் தயங்கிட்டு இருக்காங்க. அதுதான் விஷயம். இவங்க வந்து இப்போது அதிமுக பிஜேபி அணி வந்து ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது பர்சன்ட் ஓட்டு எடுக்கும். இதை வச்சு அவங்களால ஜெயிக்க முடியாது. இன்னொரு அஞ்சு டு எட்டு பர்சன்ட் ஓட்டு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய பார்ட்டி சேர்ந்தாங்கன்னா அப்போ திமுக ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும்.
நன்றி.
Okay bro.